நரசிம்மன், பிரம்மஞான சங்க செயலாளர், தாமரைக்குடில், வேலூர். இந்த பிரம்மஞான சங்கம் 17/11/1875இல் நியூயார்க்கில் உலக அளவில் ஆரம்பிக்கப்பட்டது. Captain Olcott, Colonel H.S. Olcott, Madam Blavatsky அம்மையார் அவர்களால் உலகம் பூராவும் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு இயக்கம். வேலூர் தாமரைக்குடியில் திரு அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் இந்த வேலூருக்கு வந்து இந்த இடத்தை அன்பளிப்பாக வாங்கி இந்த கட்டிடத்தையும் கட்டி கொடுத்தார்கள். அன்னி பெசன்ட் அம்மையார் காலத்தில் ஒரு வசந்தா என்ற வக்கீல் இடத்தை கொடுத்து அந்த கட்டிடம் கட்டி இது தொடர்ந்து அன்னி பெசன்ட் அம்மையார் காலத்திலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல சமூக சேவைகள், பெரிய மேதைகள் அவர்களை தினமும் வார வாரம் அழைத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்குகிறோம். தொடர்ந்து இந்த மன்றம் நடந்து வருகிறது. இன்றைக்கு கண் சிகிச்சை முகாம் இந்த குடியாத்தத்தைச் சேர்ந்த அகர்வால் கண் மருத்துவமனை குடியாத்தம் அவர்களும் தாமரைக்குடில் பிரம்மஞான சங்கமும் இணைந்து ஏழை மக்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் அளிக்கிறோம். இன்று பூராவும் இந்த இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெறும்.